ஹாய் வீவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்போவன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதைட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் நான் ஈரான் இஸ்ரேல் மோதல்கள் தொடர்பான சில தகவல்களோடு தான் உங்களை சந்திக்கவிருக்கின்றேன். உள்ளூர் அரசியல் பேசிக் கொண்டிருந்த தொடரில் அது அப்படியே நிற்கின்றது. உள்ளூர் அரசியலிலும் சில சூடான சம்பவங்கள், விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அதை அதனை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் இந்த ஈரான் இஸ்ரேல் மோதல் என்பதால் தான் அதில் சற்று கவனம் செலுத்தி அது தொடர்பான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மீண்டும் ஒரு மோதல் தொடங்குமா? முதலில் உங்களுக்கு தெரியும், இந்த தொடர்களை ஆரம்பத்திலிருந்து பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு நிலைமைகளை சரியாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே இரண்டு காணொலிகள் நாம் இது பற்றி தந்தி தந்திருக்கின்றோம். இரண்டிலும் இது தொடர்பான விரிவான தகவல்கள் இருக்கின்றன. அதன் தொடராகத்தான் நீங்கள் இதனை பார்க்க வேண்டும். முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதன் பிறகு லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தால் தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே இரண்டு காணொலிகளிலும் நாம் பேசிய விடயம், முதலில் சிரியாவின் மீது இருந்த ஈரான் இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியது. அதன் பிறகு ஈரான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பதிலடி ஒன்றை கொடுத்தது. உலக வரலாற்றில், யுத்த வரலாற்றில் முதல் தடவையாக முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களும் மற்றும் ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான தாக்குதலாக அது அமைந்திருந்தது. உலக வரலாற்றில் ஒரே தடவையில் அப்படி ஒரு தாக்குதலை ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது நடத்தி இருப்பது என்பதுதான் இப்பொழுது எல்லோராலும் பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே ஈரானிடம் அந்த அளவு பாரிய சக்தி இருக்கின்றது என்பதை அவர்கள் காட்டியிருந்தார்கள். அதன் பிறகு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார்கள். நீங்கள் தாக்கினீர்கள், நாங்கள் தாக்கினோம், இத்தோடு முடித்துக் கொள்வோம், இல்லையேல் நிலைமை மேலும் மோசமாகும், மீண்டும் எம் மீது கை வைத்தால் அல்லது எம்மை சீண்டினால் நாங்கள் நாட்கணக்கில் எடுக்க மாட்டோம், பதில் சொல்வதற்கு ஒரு சில நொடிகளில் பதில் சொல்லுவோம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் இந்த தாக்குதல் நடந்த கையோடு, இஸ்ரேல் மீது ஈரான் அந்த பிரம்மாண்டமான தாக்குதலை நடத்திய கையோடு பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சரும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரும் பதறி அடித்துக் கொண்டு இஸ்ரேலுக்கு ஓடினார்கள். அவர்கள் அங்கு இஸ்ரேலின் யுத்த அமைச்சரவையை சந்தித்து அவர்களோடு மிக தீவிரமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு, தயவு செய்து இத்தோடு இதை விட்டுவிடுங்கள், தொடர்ந்து தாக்க வேண்டாம், நிலைமை மோசமாகும் என்றெல்லாம் எவ்வளவோ முறை ஆஹ் இஸ்ரேலை அவர்கள் கெஞ்சி பார்த்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற கருத்தின்படி அப்படித்தான் நாங்கள் அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் மீண்டும் ஒரு பதிலடி கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருந்ததாக பிரிட்டிஷ் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அதன் பிறகுதான் இந்த தாக்குதல் நடக்கும் என்பது உறுதியாக இருந்தது. இப்பொழுது அது நடந்திருப்பதாக இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் வேளையில் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஈரான் மீது இஸ்ரேல் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றது என்ற தகவல் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்கின்றது. ஆனால் இதன் சேத விவரங்கள் எப்படி என்பதுதான் இப்பொழுது பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. இதன் சேத விவரங்கள் எப்படிப்பட்டது என்பதுதான் இப்பொழுது பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. மீண்டும் நான் ஞாபகப்படுத்தக்கூடிய விடயம், எந்த ஒரு மோதலிலும் எந்த ஒரு யுத்தத்திலும் முதலில் பலியாவது உண்மைகளே என்ற அந்த கூற்றை மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டு இப்பொழுது உண்மைகள் பலியாக தொடங்கி இருக்கின்றன. தன்னுடைய இஸ்பஹான் மாநிலத்தை நோக்கி மூன்று ட்ரோன்கள் வந்ததாகவும் அந்த மூன்று ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் ஈரான் தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் பிபிசி வெளியிட்டிருக்கின்ற சில தகவல்களின்படி ஈரான் சேதங்களை மறைக்கின்றது, ஈரான் தனக்கு ஏற்பட்ட சேதங்களை மறைக்கின்றது. நாங்கள் நியாயமான பதிலடி ஒன்றை கொடுத்திருக்கின்றோம், எங்களுடைய ஏவுகணைகள் இஸ்பஹான் பிரதேசத்தின் மீது விழுந்து பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எது உண்மை எது பொய் என்று இப்போதைக்கு தெரியாது. ஈரான் தரப்பு ஆதரவாளர்கள் ஈரானை மெச்சி பேசிக் கொண்டிருக்கலாம், அல்லது மேற்கத்திய தரப்பு ஆதரவாளர்கள் அதை மெச்சி பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இருதரப்பு விடயங்களையும் உங்களிடம் கொண்டு வருவதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். யாரையும் மெச்சி பேச வேண்டும் என்ற தேவை எனக்கு இல்லை. இந்த தாக்குதல் இப்போது நடந்திருக்கின்றது. இனி அடுத்த கட்டம் என்ன, எதுவாக இருக்கும் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது ஆராய வேண்டிய விடயமாக இருக்கின்றது. சாதாரணமாக ஒரு மோதல் என்று வருகின்ற பொழுது ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டுக்கு இரண்டு வகையான உதவிகள் இருக்கும். ஒன்று அதன் நேச அணிகள். இந்த நேச அணிகள் என்பது ஒரு நாடு ஒரு தாக்குதலை நடத்துகின்ற பொழுது முன்னால் சென்று களம் இறங்கி அந்த நாட்டோடு சேர்ந்து போராடக்கூடிய நாடுகள். அலைஸ் என்று குறிப்பிடுவார்கள் ஆங்கிலத்தில். அலைஸ், நேட்டோ அலைஸ், அமெரிக்காவின் பிரதான நேச அணியாக நேட்டோ இருக்கின்றது. நேட்டோவில் உள்ள நாடுகள் அமெரிக்காவோடு சேர்ந்து போராடுவார்கள். அதே போல் ஒரு நாட்டோடு சேர்ந்து போராடுபவர்கள் அந்த அலைஸ் குரூப்புக்குள் வருவார்கள், நேச அணிகள். மற்றது சாதாரண நட்பு நாடுகள், ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ், சாதாரண நட்பு நாடுகள். இந்த நட்பு நாடுகள் எப்பொழுதுமே நேச அணிக்குள் வராது. அவர்கள் களமிறங்க மாட்டார்கள், ஆனால் தேவையான ஆதரவை வழங்குவார்கள். வெளி சர்வதேச அரங்குகளில் அவர்களுக்கு சாதகமாக குரல் எழுப்புவார்கள் மற்றும் மறைமுகத்தில் தேவையான பண உதவியோ அல்லது வேறு வகையான உதவிகளையோ செய்வார்கள். சில நாடுகள் தங்களுடைய படைகளை அனுப்பி கூட, அதாவது ஒரு யுத்தத்தில் நேரடியாக பங்கேற்காமல் யுத்த முனையில் சில வேலைகளை செய்வதற்காக சில தொண்டர் அடிப்படையிலான படைகளை அனுப்பி கூட உதவலாம். இந்த இரண்டு வகை மிகவும் முக்கியமானது. இனி ஈரானின் நேச அணியும் பிரெண்ட்லி நாடுகளும் எப்படி இருக்கின்றன, இஸ்ரேலின் நேச அணிகளும் பிரெண்ட்லி நாடுகளும் சிநேகபூர்வ நாடுகளும் எப்படி இருக்கின்றன என்று பார்த்தால், இஸ்ரேல் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவும் பிரிட்டனும் பிரான்சும் ஜெர்மனியும் இப்போதைக்கு இன்றைய நிலையில் மிகவும் பிரதானமான நாடுகளாக இஸ்ரேலை ஆதரித்துக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் இந்த நான்கு நாடுகளுமே இஸ்ரேலிடம் கூறியிருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம்தான், ஈரானுடன் ஒரு நேரடி மோதலுக்கு இறங்கினீர்கள் என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக களமிறங்க மாட்டோம்.
நாங்கள் உங்களுடைய அலைஸ் தான், நாங்கள் உங்களுடைய நேச அணி தான், இருந்தாலும் இந்த மோதலில் நாங்கள் நேரடியாக பங்கேற்க மாட்டோம், உங்களுக்கு தேவையான மற்ற எல்லா ஆதரவுகளையும் நாங்கள் வழங்குவோம் என்று. மற்ற எல்லா ஆதரவுகளும் என்று பார்க்கின்ற பொழுது சில விடயங்களை இங்கே முக்கியமாக ஆஹ் நோக்க வேண்டும். உதா உதாரணமாக மூன்று விடயங்கள். ஒன்று, நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி பணம், பொருளாதாரம். பண விடயத்தில் இஸ்ரேல் இப்பொழுது மிகவும் மோசமான கட்டத்தில் இருக்கின்றது. சொந்த பணம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தேவையான பணத்தை வாரி வழங்குவதற்கு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் தயாராக இருக்கின்றன. எனவே மோதல் என்று வரும் பொழுது இஸ்ரேலுக்கும் பண பிரச்சனை இருக்காது. ஆனால் அதன் விளைவுகளை அந்த நாட்டு மக்கள் பின்னர் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது காலம் கடந்த விடயங்கள், சற்று நாட்கள் செல்லலாம். இப்போதைக்கு அவர்களுடைய நிலைமை அப்படி அல்ல. பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சரும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரும் இஸ்ரேலின் தற்போதைய அதாவது வார் கேபினட்டை, யுத்த அமைச்சரவையை சந்தித்து இந்த நிலைமைகளை அவர்களுக்கு விரிவாக விளக்கி இருக்கின்றார்கள். முடியுமான வரைக்கும் யுத்தத்தை நிறுத்தி பேச்சுவார்த்தைகளுக்கு சென்று அல்லது இத்தோடு இந்த பிரச்சனையை கைவிட்டு விட்டு வேறு விடயங்களில் கவனம் செலுத்துங்கள் என்ற ரீதியிலெல்லாம் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு ஒரு பிடிவாதக்காரர், அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அவர் தன்னுடைய ஆட்சியை எப்படியாவது அங்கு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் இதை இன்னொரு தாக்குதலை நடத்தியே தீர்வோம் என்ற கருத்தை தான் பிரிட்டிஷ் பிரதமரிடம் தெரிவித்திருக்கிறார். பிரிட்டிஷ் பிரதமரும் இதை பின்னர் தெரிவித்திருக்கின்றார். அவர் பிடிவாதமாக இருக்கின்றார், அவரை சமாளிப்பது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. சில நேரங்களில் அவருடைய பிரச்சனையும் அவருடைய விடயங்களும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன, நாம் அதையும் பார்க்க வேண்டியிருந்தது. பிரிட்டிஷ் வெளிவிவகார அமைச்சரும் ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சரும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதல் ஒன்று நடக்கும் என்பது ஏற்கனவே உறுதியாகி இருந்தது. இந்த பண விடயத்தில் இஸ்ரேலுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும், உள்ளூரில் இல்லாவிட்டாலும். ஈரானை எடுத்துக்கொண்டால் நான் முன்னரிலிருந்தே குறிப்பிடுகின்ற விடயம், அவர்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. அவர்கள் அதை எப்படியும் சமாளிப்பார்கள். அதை எப்படி சமாளிப்பது என்ற வித்தை அவர்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அவர்களுக்கும் அந்த பிரச்சனை இல்லை. அடுத்ததாக போரிடும் ஆற்றல். போரிடும் ஆற்றலை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்ரேலை விட ஈரானின் கை ஓங்கி இருக்கின்றது, ஈரானின் கரங்கள் ஓங்கி இருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு மக்கள் ஆதரவு இருப்பதால் இளைஞர் படையணிகள், பல்வேறு விதமான தொண்டர் படையணி, ஆஹ் புரட்சி காவல் படையணி, வலிமையான இராணுவம், வலிமையான கடற்படை, வலிமையான ஆகாயப்படை, இப்படி எல்லாம் அவர்களிடம் பக்காவாக மிகவும் நேர்த்தியாக அவர்கள் வைத்திருப்பதால் அவர்களுக்கு போரிடும் ஆற்றல் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தப் போவதில்லை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களுடைய மதிநுட்பம், போருக்கு தேவையான அந்த போரிடும் ஆற்றலை வழிநடத்துவதற்கு நெறிப்படுத்துவதற்கு தேவையான மதிநுட்பம் இஸ்ரேலிடம் நிறையவே இருக்கின்ற, ஈரானிடம் நிறையவே இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் கம்மியாகத்தான் அவர்களிடம் இருக்கின்றது. அவர்களுடைய படையினர் எல்லோருமே சம்பளத்துக்காக போரிடுபவர்கள்.
பழமையான இராணுவம் தான் அவர்களிடம் இருக்கின்றதே தவிர, ஓய்வு பெற்ற இராணுவத்தை தொண்டர் படையினராக வைத்திருக்கின்றார்களே தவிர, இஸ்ரேல் என்ற நாட்டுக்காக ஆயுதமேந்தி போராடுவதற்கு எந்த ஒரு யூத இளைஞனும் தயாராக இல்லை என்பதுதான் அங்கே பரிதாபத்துக்குரிய நிலைமை. மாறாக அரசுக்கு எதிராக அங்கே ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய உறவினர்கள் பணைய கைதிகளாக மற்ற தரப்பிடம் இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்களை விடுதலை செய்து தாருங்கள் என்று தினசரி கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. மற்றும் இஸ்ரேலுக்குள்ளே உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, ஒரு அமைப்பு இருக்கின்றது, ஜேவிபி. ஜேவிபி என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. நாங்கள் இங்கு பார்க்கின்ற ஜேவிபி அல்ல, அது ஜூயிஷ் வாய்ஸ் ஃபார் பீஸ் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது சமாதானத்துக்கான யூத குரல் ஒன்று. அவர்கள் ஒரு அழுத்த குழுவாக இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு பெரும் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் அந்த தரப்பில் மிகவும் பலவீனமான ஒரு நிலையில் இருக்கின்றது. போரிடுவதற்கான அவர்களுடைய ஆற்றல், அவர்களுடைய மதிநுட்பம் எல்லாம் கடன் வாங்கி அமெரிக்காவிடமிருந்தும் பிரிட்டனிடமிருந்தும் கடன் வாங்கி அவர்களோடு சேர்த்து ஒரு கலவையாக செயற்பட்டாலும் கூட இந்த மூலோபாய தந்திரங்களை அவர்கள் பிரயோகிக்கும் பொழுது அவர்கள் இஸ்ரேலிடம் ஈரானிடம் அவர்கள் மண்டியிட வேண்டியிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், தரைவழி போரில் அவர்கள் ஹமாஸிடம் கற்றுக்கொண்டிருக்கின்ற பாடம் இதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த உதாரணத்தை வைத்துத்தான் நான் சொல்கிறேன். போரிடும் ஆற்றல் அல்லது மூலோபாய தந்திரோபாயங்கள் என்று வரும் பொழுது இஸ்ரேல் ஒரு பின்னடைவை அடைந்திருப்பதை, பின்னடைவை சந்தித்திருப்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஈரான் அந்த விடயத்தில் மிகவும் மதிநுட்பத்தோடு செயற்படுகின்றது. அடுத்ததாக ஆயுதம். ஆயுதம் என்று வரும் வருகின்ற பொழுது இஸ்ரேலிடம் தேவையான அளவு ஆயுதங்கள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது. குறிப்பாக அவர்களுடைய விமானப்படை மிகவும் சீரான ஒரு விமானப்படையாக இருக்கின்றது. மிகவும் துல்லியமாக தாக்குதலை நடத்தக்கூடிய, அது எந்த இலக்காக இருந்தாலும் சரி, ஈரானை பொறுத்த மட்டில் அவர்கள் இராணுவ இலக்குகளை மட்டும்தான் தாக்குவோம் என்ற ஒரு குறிக்கோளை இன்னமும் கொண்டிருக்கின்றார்கள் போல் தெரிகிறது. ஆனால் இஸ்ரேலிடம் அந்த பேச்சுக்கே இடமில்லை. அது எந்த மக்கள் பிரிவாக இருந்தாலும் சரி, அது எந்த பிரதேசமாக இருந்தாலும் சரி, யார் வாழும் பகுதியாக இருந்தாலும் சரி, எது விளையும் பகுதியாக இருந்தாலும் சரி, அழிப்பதில் அவர்கள் மும்முரமாக இருப்பார்கள். அவருடைய வான்படை அதற்கென்றே, அழிவை ஏற்படு ஏற்படுத்துவதற்கென்றே பயிற்றப்பட்ட ஒரு வான்படையாக அது இருக்கின்றது. எனவே அந்த ஆற்றலில் இருவரும் கிட்டத்தட்ட சமநிலையில் இருக்கின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்த மட்டில் அவர்கள் குடியிருப்புகள் மீதும் ஏனைய நிலைகள் மீதும் தாக்குதல் நடத்தினால் அதற்கு சமமான ஒரு இராணுவ இலக்கை தெரிவு செய்து தாக்குதல் நடத்தும் அளவுக்கு ஈரானுடைய பலம் இருக்கின்றது. இப்பொழுது இந்த நாடுகளை எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஈரானுக்கு ஆதரவாக நாங்கள் பார்க்கின்ற நாடுகளில் இரண்டு வல்லரசு நாடுகளை நாங்கள் குறிப்பாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் ஒன்று ரஷ்யா, மற்றது சைனா. உங்களுக்கு நன்றாக தெரியும், ரஷ்யாவும் சைனாவும் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்றன. ஆனால் ஈரானுக்கு சார்பாக அவை களமிறங்குமா, ஈரானின் அலாய்ஸாக, அதாவது நேச அணியாக அவை மாறுமா என்ற கேள்வியை கேட்டால் நிச்சயமாக இப்போதைக்கு இல்லை என்ற பதிலை தான் சொல்ல வேண்டியிருக்கும். நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டியிருக்கும். காரணம், ரஷ்யா ஏற்கனவே உக்ரைனுடன் ஒரு தேவையில்லாத மோதலில், விரும்பியோ விரும்பாமலோ ஒரு மோதலில் இறங்கி இன்னமும் முடிவு காண முடியாமல் அது இரண்டு வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா இன்னொரு தலைவலியை தன் மீது தாங்கிக் கொள்ளுமா என்பதுதான் இங்கே முக்கியமான கேள்வி. ரஷ்யாவின் பொருளாதாரமும் அதற்கு இடம் கொடுக்க போவதில்லை, ரஷ்ய மக்களும் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. உள்ளூரிலும் அவர்களுக்கு அதனால் பிரச்சனை ஏற்படலாம், சர்வதேச மட்டத்திலும் அவர்களுக்கு அதனால் பெரும் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே ரஷ்யா ஒரு அலையன்ஸாக வருவதற்கு தகுதி உள்ள நாடாக இருந்தாலும் கூட, நேச படையணியாக வருவதற்கு தகுதி வாய்ந்த நாடாக இருந்தாலும் கூட, இந்த சந்தர்ப்பத்தில் அது ஒரு சாதாரண நட்பு நாடாகத்தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு படி வித்தியாசப்படும். எப்படி என்று சொன்னால், ஒரு நட்பு நாடாக இருந்து கொண்டு ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களை அவர்கள் வழங்கலாம். ஏற்கனவே ரஷ்யாவின் ஏவுகணைகள் ஈரானில் பயன்பாட்டில் இருக்கின்றன, அதாவது பாவனையில் இருக்கின்றன, அவர்கள் வாங்கி வைத்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய யுத்த விமானங்களை ஈரான் வாங்கி வைத்திருக்கின்றார்கள். ஈரானிடம் இருக்கின்ற யுத்த விமானங்களுள் பெரும்பாலானவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு முன்னர் மன்னர் ஷாவுடைய காலப்பகுதியில் வாங்கப்பட்ட யுத்த விமானங்களாகத்தான் இருக்கின்றன. எனவே அவை இப்பொழுது காலம் கடந்த விமானங்கள். ஆனாலும் அந்த காலம் கடந்த விமானங்களுக்குள் இன்னமும் அதை பாவனையில் வைத்திருக்கின்றன, பயிற்சியில் ஈரான் வைத்திருக்கின்றது என்று சொன்னால், அந்த காலம் கடந்த விமானங்களுக்குள் எந்த நவீன உத்திகளை அவர்கள் பூர்த்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகவும் அவதானிக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதில் கெட்டிக்காரர்கள் ஈரானியர்கள். அதாவது ஒரு பழைய ஆயுதத்தை எடுத்து, பழைய ஏவுகணை எடுத்து, ரஷ்யாவிடம் இருக்கின்ற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை எடுத்து அதை அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து பார்த்தான் பார்த்துத்தான் அவர்கள் நவீன ஆயுதங்கள் அனைத்தையும் தயாரித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுடைய உங்களுக்கு தெரியும், சிறிது காலத்துக்கு முன், எனக்கு வருடம் சரியாக ஞாபகத்தில் இல்லை, சிறிது காலத்துக்கு முன் ஈரான் மீது வேவு பார்ப்பதற்கு அனுப்பப்பட்ட ஒரு ஆளில்லா விமானத்தை, ட்ரோனை ஈரான் காந்த வலை அமைப்பின் மூலம் சிக்க வைத்து தன்னுடைய நாட்டுக்குள் தரை இறக்கியது, பத்திரமாக தரை இறக்கியது. ஆனால் அந்த விமானம் ஆஹ் இலக்கை அடைய முடியாவிட்டால் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் ஆற்றலில் தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம். ஆனால் அதை அழிய விடாமல், இலக்கையும் தாக்க விடாமல் ஈரான் ஏதோ ஒரு வித்தையை புரிந்து அந்த ட்ரோனை பத்திரமாக தரையிறக்கியது. அந்த ட்ரோனை அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து தான் அவர்களுடைய ட்ரோன் தொழில்நுட்பத்தோடு இணைத்து, ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த தொழில்நுட்பத்தோடு இருந்த அணிவோடு இதையும் சேர்த்து தான் அவர்கள் இன்று மிகச்சிறந்த ட்ரோன்களை உற்பத்தி செய்திருக்கின்றார்கள். ஈரான் இன்று உற்பத்தி உற்பத்தி செய்திருக்கின்ற ட்ரோன்களில் அதிகமானவை, இப்பொழுது யுக்ரைன் மோதலில் ரஷ்யாவுக்கு வழங்கி இருக்கின்ற ட்ரோன்களில் அதிகமானவை தற்கொலை ட்ரோன்கள், சூசைட் ட்ரோன்ஸ். அதாவது அவை தாக்கிவிட்டு இலக்கை நோக்கி மீண்டும் திரும்பி வருவதில்லை. மிகவும் மலிவான விதத்தில் அவை வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. மிகவும் மலிவானவை, போய் இலக்குக்குள்ளே விழுந்து வெடித்து நொறுங்கிவிடும். அதுதான் அவர்களுடைய தாக்குதல் உத்தி ட்ரோன்களில். அதனால் தான் இப்பொழுது உக்ரைனில் ரஷ்யா அதை அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றது. செலவு குறைந்த ஒரு யுத்த தந்திரோபாயமாக அது பார்க்கப்படுகின்றது. எனவே இதே தந்திரத்தை ஈரான் இஸ்ரேலுக்கும் பயன்படுத்தலாம். ஏற்கனவே பயன்படுத்தியது அவ்வாறான யுத்த அவ்வாறான ட்ரோன்கள் தான் மீண்டும் எக்கச்சக்கமாக ஈரானிடம் இருக்கின்றன. ரஷ்யாவுக்கு தினசரி சப்ளை பண்ணும் அளவுக்கு இருக்கின்றன என்று சொன்னால் அதை நான் நினைக்கிறேன் லட்சக்கணக்கில் ஈரான் தயாரித்து வைத்திருக்க கூடும். எனவே அவையும் இருக்கின்றன. இவை தவிர ஏவுகணைகளை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிக குறுகிய முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முதல் மூவாயிரம் முதல் ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை ஈரான் வைத்திருக்கின்றது. இவ்வாறு ஆயுதங்களை எடுத்து அவற்றை மாற்றி தங்களுடைய வசதிக்கேற்றவாறு ஆஹ் உற்பத்தி செய்வதில் ஈரான் மிகவும் திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ட்ரோன்களிலும் ஆஹ் ராக்கெட்டுகளிலும் ஏவுகணைகளிலும் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருள் ஈரான் இப்பொழுது அதிக அளவு திண்ம அளவிலான எரிபொருள்களை பயன்படுத்தி வருகின்றது. சாலிட் ஃபியூல் என்று அதனை குறிப்பிடுவார்கள். இந்த திண்ம அளவா திண்ம எரிபொருள்கள் சாதாரண பெட்ரோல், டீசல் அல்லது மண்ணெண்ணெய் போன்றவை அல்ல. இவை முற்றிலும் வித்தியாசமான திண்ம திண்ம வடிவம் கொண்டவை. ஆஹ் கரி, நிலக்கரி, சோளம், அரிசி ஆஹ் மற்றும் பயிர் வகைகள், ஆஹ் பார்லியும் சோளமும் விளையும் இடத்தில் விளைகின்ற ஒரு வகையான புல் வகை, இவற்றையெல்லாம் வைத்து இவற்றை அந்த ஏவுகணைகளுக்குள் செலுத்தி அவை பறக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற உஷ்ணத்தை வைத்து அவை எரிபொருளாக மாறி அந்த ஏவுகணைகளை இயக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வித்தியாசமான தொழில்நுட்பத்தை அவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். சாலிட் ஃபியூல் ஏற்கனவே இந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விடயம். ஆஹ் அமெரிக்காவிடமும் இருக்கின்றது, ரஷ்யாவிடமும் அது இருக்கின்றது, ஏனைய நாடுகளிலும் அது இருக்கின்றது. ஆனால் ஈரான் அதை மிகவும் நுட்பத்தோடு மிகவும் வித்தியாசமான முறையில் பயன்படுத்தி வருகின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே ஈரானுடைய ஆயுத பலம் அவ்வாறு இருக்கையில் ரஷ்யா ஆஹ் ஈரானோடு நேரடியாக களமிறங்காவிட்டாலும் கூட தேவையான மதிநுட்ப ஆலோசனைகளையும் மற்றும் ஆயுதங்களையும் வழங்கித்தான் ரஷ்யாவால் உதவ முடியும். இப்போதைக்கு ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக நேரடியாக களமிறங்காது. சீனாவை எடுத்துக்கொண்டால் சீனாவின் நிலைப்பாடும் அதேதான். சீனா தனக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுகின்ற எரிபொருளுக்காக சவுதி அரேபியாவில் தங்கியிருக்கின்றது. சீனாவின் எரிபொருளில் கிட்டத்தட்ட பதினைந்து வீதம், வருடாந்தம் பதினைந்து வீதம் சவுதி அரேபியாவிலிருந்து தான் பெறப்படுகின்றது. ஈரான் பத்து வீதம் தான் சீனாவுக்கு எரிபொருள் வழங்குகின்றது. எனவே இந்த இரண்டு நாடுகளுமே சீனாவுக்கு தேவையான எரிபொருளை வழங்குவதில் முக்கிய இடம் பிடிக்கின்ற நாடுகள். இந்த நாடுகளை குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாட்டில் சீனா பல முதலீட்டு திட்டங்களையும் தொடங்கி இருக்கின்றது. இன்னும் சுற்றி இருக்கின்ற அரபு நாடுகளிலும் சீனா பல முதலீட்டு திட்டங்களை தொடங்கி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், சீனா நாடுகளுக்குள் கலாச்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஊடுருவி ஒரு புது வகையான நவீன காலனித்துவத்தின் கீழ் தன்னு தன்னுடைய நவீன காலனித்துவத்தின் கீழ் பல நாடுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையர்களாகிய நாங்களும் அதில் சிக்கி இருக்கின்றோம் என்பது இப்பொழுது எங்களுக்கு வெளிப்படையாக தெரிகின்றது. எனவே சீனா அந்த நிலையில் ஈரானுடன் நேரடியாக களமிறங்குமா என்று கேட்டால் சீனா ஒருபோதும் ஒரு யுத்தத்தில் இன்னொரு நாட்டுடன் நேரடியாக களமிறங்காது.
அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை சீரழித்துக் கொண்டு தங்களுக்கு உதவி வழங்குகின்ற தங்களுடைய நண்பர்களாக இருக்கின்றவர்களை பகைத்துக் கொள்வதற்கு ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். எனவே ஈரானுக்கு இந்த இரண்டு பிரதான நாடுகளையும் விட்டால் அடுத்ததாக இந்தியாவை எடுத்துக்கொள்ளலாம், தென்னாப்பிரிக்காவை எடுத்துக்கொள்ளலாம், வெனிசூலா, ஆஹ் வட வட கொரியா ஆகிய நாடுகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாடுகள் கூட ஈரானுக்கு தேவையான ஆதரவை வழங்குமே தவிர பண ரீதியாக எந்த உதவியையும் அவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. ஆயுத ரீதியாக எந்த விதமான உதவிகளையும் எதிர்பார்க்க முடியாது. ஆலோசனை ரீதியாக எந்த விதமான உதவிகளையும் எதிர்பார்க்க முடியாது. எனவே ஈரான் தனித்து நின்று இதை சமாளிக்க வேண்டும் என்ற நிலையில் தான் விரும்பியோ விரும்பாமலோ இருக்கும். இது ஈரானுக்கு தெரியாத விடயமும் அல்ல. இஸ்ரேல் மீது கை வைப்பதற்கு முன்னர் அவர்கள் இதை பற்றி நிறைய யோசித்திருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் மறுபுறம் Israel, America, Britain, France, Germany ஆகிய பிரதான நாலு நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களும் நேரடியாக களமிறங்காவிட்டாலும் கூட தேவையான ஆதரவுகளை அவர்கள் வழங்குவார்கள். தேவையான பண உதவி அவர்களுக்கு கிடையும் கிடைக்கும், ஆயுத விநியோகம் அவர்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த இரண்டு நிலைகளிலும் எந்த நாடு ஆஹ் தாக்குதல் ஒன்றை தாங்கிக் கொள்வதற்கோ அல்லது ஒரு வீச்சோடு முழுமையான தாக்குதலை நடத்துவதற்கோ தகுதியான நாடு என்பதை இப்போதைக்கு அனுமானிக்க முடியாது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஈரான் மீது இப்பொழுது இஸ்ரேல் மீண்டும் கை வைத்திருக்கின்றது. ஆரம்ப கட்ட தகவல்கள் தான் வெளியாக இருக்கின்றன. அதன் உண்மை பொய் என்னவென்பது இன்னும் சரியாக தெரிய தெரியவில்லை. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அது தொடர்பான இன்னும் பல தகவல்களையும் நீங்கள் பெற்றிருக்கக்கூடும். எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு இந்த நிலைமையில் தான் இருக்கின்றது. மத்திய கிழக்கில் பெரும் பதட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டாவது தாக்குதலை தொடர்ந்து மிகப்பெரிய பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இரவோடு இரவாக தங்கத்தின் விலையும் பெட்ரோலிய பொருட்களின் விலையும் அதிகரித்திருக்கின்றது. அது நிச்சயம் எங்களையும் பாதிக்கும், எங்கள் நாட்டையும் பாதிக்கும். பெட்ரோலிய விலை சர்வதேச சந்தையில் எங்கே அதிகரிக்காதா என்று பார்த்து கொண்டிருப்பவர்கள் எங்களுடைய ஆட்சியாளர்கள் அடுத்த கட்டமாக உடனடியாக இன்னும் ஓரிரு தினங்களில் மீண்டும் எங்களுடைய பெட்ரோலிய உற்பத்தி பொருட்களும் அதிகரிக்கலாம். தட்டுப்பாடும் ஏற்பட்டிருக்கின்றது, விநியோகத்தில் தட்டுப்பாடு வரும். எனவே இவ்வாறான பிரச்சனைகள் உலகத்தில் இப்பொழுது ஆஹ் கிளம்ப தொடங்கி இருக்கின்றன, ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்றன. இவை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது இந்த மோதல்கள் தொடருமானால். எனவே மோதல்கள் தொடருமா அல்லது இத்தோடு நிற்குமா? சரி, இரண்டாவது முறை இஸ்ரேல் எங்களை தாக்கினார்கள், ஆனால் நாங்கள் அடித்த அடிக்கு திரும் மீண்டும் பதிலடி கொடுக்கும் அளவுக்கு இந்த தாக்குதல் அமையவில்லை என்ற நோக்கில் ஈரான் இதை எடுத்துக்கொண்டு அமைதியாக இருக்குமா, அல்லது விடமாட்டோம் மீண்டும் ஒரு கை பார்ப்போம் என்று ஈரான் களமிறங்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம் நேயர்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோவை பார்த்து முடிவதற்குள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதற்கு, புதிய தகவல்களோடு சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.